என்ன ஆதாரம்?
அஜித் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு ரூம்ல போட்டு கொளுத்தணும்னு சொன்னவர் சீமான்.
இல்ல இல்ல, இது நம்ம அப்படி பேசலாம். என்ன ஆதாரம் இருக்குன்னு தானே கேக்குறேன் நான்.
பேசிருக்காங்க. ஆடியோ இருக்கு, வீடியோ இருக்கு, காட்டுமா? உங்களுக்கு நான் ஏங்க போய் சொல்ல போறேன்? சீமான் உருட்டுனா பல உருட்டுகள் சோசியல் மீடியால போனாவே வருங்க. பாருங்க,
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன். சில தலை தலைகள் நான் எட்டு தாள சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுவடி எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா, காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல முறவா செஞ்சு உட்காந்துட்டோம்னா நாய் நாய் அயோக்கிய பயலுகளா?
அஜித் அஜித் ரசிகர்களை தல அஜித் ரசிகர்களை நாயின்னு சொல்லியிருக்காரு,
இவங்க ஏறி மிதிக்க ஒரு ஆள் இல்லாம ஆள் ஆளுக்கு பேசிட்டு போய் கத்துறது, உணர்ச்சி வசப்படுறது, கூச்சப்படுறது.
தீ வச்சு கொளுத்தணும்னு சொல்லுவாரு பாருங்க. இப்படி பேசிய ஒரு நபர். நான் அதனால பச்சோந்தி சொல்றேன், உங்களுக்கு புரியுதா? நாங்க வந்து சும்மா சீமான் அவர்களே பச்சோந்தி நான் சொல்லவே இல்லை. அவர் பேசின ஆதாரம் காமிச்சனா இல்லையா? கண்ணெதிர காமிச்சனா இல்லையா? தீ வச்சு கொளுத்தணும் நாயின்லாம் சொல்றாரு அஜித்குமார் ரசிகர்களை. ஆனா அஜித்குமார் ரசிகர் அவர்கள் பலர் சீமான் அவர்களுக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளணும். நாங்க தெளிவாக இருக்கிறாங்க. எங்க நாங்க எங்க தலைவர் வந்து பிரைமரி ஃபோர்ஸ்ங்க. எங்க தலைவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிற்க போறாரு. அண்ணன் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அவர் தலைமையில் தான் கூட்டணி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. தமிழ்நாட்டில் ரெண்டு அணிகளுக்கு இடையே தாங்க போட்டி, தவெக அணி, இன்னொன்னு திமுக அணி. இதை இதுல யார் வெற்றி பெற வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வாங்க. சீமான் அவர்கள் தொடர்ந்து பொதுக்கூட்டங்கள்ல எங்களை குறித்து மிக இழிவாக பேசுறாரு. அணில் குஞ்சுகள்னு பேச வேண்டிய தேவை என்னங்க இருக்கு? இப்ப அவர் கூட தான் நாங்க ஆமக்கறி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாங்க வந்து ஆம குஞ்சுகள் சீமான் அப்படின்னு நாங்க சொன்னா சரியா இருக்குமா? நகைச்சுவையாக பேசலங்க.
இல்ல இல்ல இது ம்.
அவர் சொல்றாருல, அப்ப எங்க கட்சியை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் எவ்வளவு கோவத்துல இருப்பாங்க. கொள்கையை பேசு, கோட்பாடை பேசு, நீங்க இந்த விஷயத்தை தப்பா போறீங்க, இது சரியில்லை, இதை மாற்றுங்கள் என்று சொன்னால் அதை நாங்க ஏற்றுக்கொள்வோம், வரவேற்போம். சரி செய்வதற்கு உண்டான சூழலை நாங்க உருவாக்குமே தவிர இதெல்லாம் என்ன விமர்சனம்? ஒரு கூட்டத்துல என்ன பேசுறீங்கன்னா, வாயில்லாத ஆடு மாடுகளுக்காகவும் நாம் உழைக்க வேண்டும், போராட வேண்டும் ஒரு பக்கம் பேசுறீங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாப்பிடுறா மாடை சாப்பிடுறா பீஃப சாப்பிடுறான்றீங்க. எது உண்மை? இன்னொரு கூட்டத்துல என்ன பேசுறாருன்னா, காமராஜர் அவர்கள் இறந்து போயிட்டாரா, அண்ணா அவர்கள் போயிட்டு அழுதாரா. காமராஜர் அவர்கள் எப்ப இறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இறந்தார். அண்ணா அவர்கள் எப்ப இறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இறந்தார். இப்ப யாரை நீங்க பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்க? ஐயா காமராஜர் அவர்கள் உருவாக்கி கட்டிய பள்ளிக்கூடத்தில் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் படித்து மிகப்பெரிய அறிஞராக வந்தாருன்னு பேசுறாரு. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, மேடைகள் நின்று எங்களை பார்த்து தற்கூரி கூட்டம் சொல்றாரு. ஏங்க, காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வராருங்க. அப்துல் கலாம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுனா காமராஜர் அப்துல் கலாம் அவர்களுக்கு வயசு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபதுல இருந்து இருபத்தி வயசா இருக்கும். கல்லூரி படிப்பே முடிச்சிட்டாரு.